முன்னாடி காலங்கள்ல இன்னிக்கு நாம பார்க்குற அழகான வரிக்குதிரை இல்ல. அப்பெல்லாம் அது ஒரு சாதாரண வெள்ளை குதிரை தான். குவா அப்படின்னு ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல எல்லா மிருகங்களுக்கும் உயிர் கொடுத்த ஒரு பெரிய கிணறு இருந்துச்சு. ஒரு நாள் குவா காட்டுக்குள்ள ஒரு ராட்சச குரங்கு வந்துச்சு. அத கண்ட எல்லா மிருகங்களும் பயந்தே ஓடினாங்க. இந்த கிணறு இனிமே என் சொத்து, நான் வச்சதுதான் சட்டம். பஞ்சம் ஆரம்பிச்சது. எல்லா ஆறும் வறண்டு போச்சு. ஆனா அந்த கிணத்துல மட்டும் தண்ணி இருந்துச்சு. அப்பதான் அந்த வெள்ளை குதிரை தைரியமா முன்னுக்கு வந்துச்சு. ராத்திரி அனைவரும் தூங்கும்போது வெள்ளை குதிரை உயிரை பணயம் வைத்து காப்பாத்த ஆரம்பிச்சது.
ஆனா துரோகம் அங்க காத்திருந்துச்சு. தீ அணைந்ததும் வெள்ளை உடம்புல கருப்பு கோடுகள் உருவாச்சு. இந்த கோடுகள் உன் தைரியத்தோட அடையாளம். இனிமே நீ ஒரு வரிக்குதிரை.
உண்மையில இந்த கோடுகள் பரிணாம வளர்ச்சியால வந்தது. ஈக்களிடமிருந்து பாதுகாக்க இயற்கை ஜெப்ராவுக்கு கொடுத்த கவசம்.